பாலிவுட் நடிகர் randeep hooda கடந்த இரண்டாயிரத்து ஐந்தில் வெளியான டி இந்தி படம் மூலம் இந்திய சினிமாவிற்குள் நுழைந்தார். Highway, Murder three, Once Upon a Time in Mumbai என பல படங்களில் நடித்தவர். கடந்த ஆண்டு வெளியான swatantrya veer savarkar படத்தை இயக்கி தயாரிக்கவும் செய்தார். திரைப்படங்களில் நடிக்காத சமயத்தில் குதிரைகளில் சவாரி செய்வதில் ஆர்வம் கொண்டவர் randeep hooda. மேலும் தேசிய அளவிலான குதிரை சவாரி சாம்பியனாகவும் அவர் வெற்றி பெற்றுள்ளார். கொரோனா ஊரடங்கு காலத்தின் பொழுது தனது நீண்ட கால தோழியான lin laishramஉடன் டேட்டிங் செய்ய தொடங்கிய இவர் இரண்டு வருடங்களுக்கு பிறகு அவரை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் அண்மையில் ரன்தீப் லின் லைஷ்ராமும் காட்டுப்பகுதிகளில் அமர்ந்திருக்கும் புகைப்படம் ஒன்றை இணையத்தில் பகிர்ந்து கொண்டனர். இரண்டு வருட காதல், கொஞ்சம் சாகசம், இப்பொழுது எங்களுக்கு குழந்தை ஒன்று பிறக்கப் போகிறது என கூறி இந்த புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். நாற்பத்தி ஒன்பது வயதாகும் ரன்தீப் ஹூடாவும் முப்பத்தி ஒன்பது வயதான அவரது மனைவி லினியும் தங்களது முதல் குழந்தையை வரவேற்க தயாராகின்றனர். அவர்களுக்கு ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்தும் வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.